ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோவின் சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளம் சார்பில் விண்வெளி வார விழா கண்காட்சி தருமபுரியில் நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உலக விண்வெளி வாரம் என்பது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் ஒரு சர்வதேச கொண்டாட்டமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொது சபை உலக விண்வெளி வாரம் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கொண்டாடப்படும் என்று அறிவித்தது. விண்வெளி மற்றும் கல்வியின் தனித்துவமான செல்வாக்கை வழங்கவும், உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு அவர்கள் விண்வெளியில் இருந்து பெறும் நன்மைகள் பற்றி கற்பிக்கவும், விண்வெளி திட்டங்களுக்கு பொது ஆதரவை வெளிப்படுத்தவும், அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் பற்றி இளைஞர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கிலும் இந்த விண்வெளி வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோவின் சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளம் சார்பில் விண்வெளி வார விழா கண்காட்சி தருமபுரியில் நடைபெற்று வருகிறது. கண்காட்சியை சேலம் இரும்பாலை இயக்குநர் பாண்டே தொடங்கி வைத்தார். காலநிலை மாற்றம் குறித்து தருமபுரி கூடுதல் ஆட்சியர் கௌரவ்குமார் கல்லூரி பள்ளி மாணவர்களிடையே உரையாற்றினார்.
The basic aim, the basic நோக்கம் என்னன்னா விழிப்புணர்வுக்காக தான். ஒரு தனி ஆள் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் எல்லாரும் சேர்த்து பண்ணுவோம்னா கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். We can do a lot if we are together. So the basic aim is to generate an awareness about various space programs which we are doing, and the current theme is space and climate change. Just to make it a little bit clear for you, இது வந்து போன பத்து வருஷத்துக்கு எவ்வளவு மழை பெஞ்சது நம்ம தர்மபுரியில. ஸோ ஒரு டேட்டா வாங்கினோம். இப்போ எந்த மாதம் போயிட்டு இருக்குன்னா அக்டோபர். அக்டோபர்ல நார்மல் மழை வந்து hundred and sixty one mm இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வெள்ளம் வந்துருச்சு, அங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருக்குது. தர்மபுரியில் கம்மியாக இருந்துச்சு அந்த டைம்ல. நார்மலுக்கு டெபிசிட் ரெயின்ஃபால் இருந்துச்சு. So how does climate change impact is that மழை ரொம்ப அதிகமாக வரும், இல்லைன்னா வரவே வராது.
ஸ்ரீஹரிகோட்டாவில் கையாளப்படும் தொழில்நுட்பங்கள் உள்ளிட்டவைகள் குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விஞ்ஞானிகள் விளக்கி கூறினர். ஆர்வத்துடன் மாணவர்கள் பங்கேற்று செயற்கைக்கோள் மற்றும் அதை வானில் ஏவும் ராக்கெட்டுகளின் செயல்பாடுகள் குறித்து அறிந்து கொண்டனர். ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஏவுதளத்திலிருந்து இதுவரை தொண்ணூத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்டுள்ளதாகவும், வரும் நவம்பர் மாதம் ஒரு செயற்கைக்கோளும் டிசம்பர் மாதம் இரண்டு செயற்கைக்கோள்களும் விண்ணில் ஏவப்பட உள்ளதாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோ ஏவுதள இணை இயக்குநர் சையத் அகமது தெரிவித்தார்.
இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி அதனுடைய அப்ளிகேஷன்ஸு எப்படி வந்து காமன் மேனுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் இந்த யங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வந்து இந்த டெக்னாலஜியுடைய அட்வான்டேஜஸ் என்ன, அதில் அவங்கள அது அந்த டெக்னாலஜி பக்கம் ஈர்ப்பு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து இங்கே இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். டிசம்பரில் வந்து we are going to two launch two launches. ஒன்று வந்து பிஎஸ்எல்வி இஸ்ரோக்காக ஸ்பேடெக்ஸ் மிஷனுங்கிறது, இன்னொன்று வந்து ஜிஎஸ்எல்வி லான்ச். அது வந்து டிசம்பரில் அந்த அந்த மந்தில் ரெண்டு லான்ச்சஸ் இருக்கும்.
வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செய்ய பாதை அங்கே இருக்கும், எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும் என்ற பாடல் வரிகளுடன் டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.